நம்ம இந்த சம்மர் ஆஃபருக்கு ஏர் கூலர் கொடுத்துருக்கோம்.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன 12ஆம் நம்பர்ல வை.
இந்த டைம் அதை விட பெரிய விஷயம், 30 லிட்டரே பார்த்தீங்கன்னா வெறும் 3500 ஸ்டார்டிங்.
நீ கலக்கு சித்தப்பா.
வாரம் 500 ரூபா கட்டினா போதும், ஏர் கூலர் உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க.
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா.
இன்னும் போலையா? போமா வேலைய பார்த்துட்டு.
வணக்கம் தேனி மக்களே, வழக்கம் போல நம்ம இந்த சம்மர் ஆஃபருக்கு ஏர் கூலர் கொடுத்துருக்கோம். ஆமாங்க, வெயில் காலத்தில் நிம்மதியாக தூங்க முடியாமல், கஷ்டப்பட்டு வேலை பார்த்து நிம்மதியாக தூங்க முடியாமல், பெரிய பெரிய நிறுவனங்களை போய் ஏசி வாங்க முடியாமல் கஷ்டப்படுற என்ன மாதிரி இருக்கிற என் சொந்த பந்தங்களுக்கு ஒரு ஃபேனோட பட்ஜெட்டில் கம்மி விலையில ஏர் கூலர் கொடுத்துருக்கோம். ஆமாங்க, போன வருஷம் 15 to 18 litre air cooler பார்த்தீங்க அப்படின்னா 3500 கொடுத்துருக்கோம். இந்த டைம் அதை விட பெரிய விஷயம், 30 லிட்டரே பார்த்தீங்கன்னா வெறும் 3500 ஸ்டார்டிங். வாங்க பண்ணலன்னு கவலைப்படுறீங்களா? டோன்ட் வரிங்க. எப்பயுமே இந்தியாவில் யாரும் பண்ணாத விஷயத்த நம்ம தேனியில் உள்ள யாழி பண்ணுங்க. வாரம் 500 ரூபா கட்டினா போதும், ஏர் கூலர் உங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஸோ இதுக்கு செக் லீஃப், சிபில் ஸ்கோர் எதுவுமே தேவையில்லை. ஆதார் கார்டு ஜெராக்ஸ் மட்டும் தான் போதும். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஏர் கூலர், கடைக்கு தேவையான ஏர் கூலர் அண்ட் மண்டபத்துக்கு தேவையான ஏர் கூலர், இந்த மாதிரி கமர்ஷியல், நான் கமர்ஷியல், இந்த மாதிரி எல்லா ஏர் கூலர் இருக்குங்க. ஏர் கூலர் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட table fan, pedestal fan, ceiling fan, அந்த மாதிரி எல்லா விதமான ஃபேன் இருக்குது. அண்ட் நம்மக்கிட்ட ஏசி இருக்குது. பஜாஜில் 0% டவுன் பேமெண்ட்டில் பண்ணிக்கலாம். நான் பிராண்ட் மட்டும் இல்லைங்க, பிராண்டடாக வேணும் அப்படின்னு நினச்சாலும் நம்மக்கிட்ட வைசர், ரிலையன்ஸ் கம்பெனியோட வைசர் ஏர் கூலரும் இருக்குது. ஸோ எல்லா சைஸ்லையும் இருக்குது. நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஆஃபரை மிஸ் பண்ணிட வேண்டாம். Thank you.
Offer closes soon.